உங்களோட குழந்தைங்க ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா, யூடியூப் பார்த்துட்டு இருக்காங்களா, அல்லது கேம் விளையாண்டுட்டு இருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கானது தான். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் எடுத்துக்கங்க. மொபைலில் போய்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு செட்டிங்ஸ் போய்டுங்க. செட்டிங்ஸில் போய்ட்டு வெல் பீயிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொபைல்ஸ் மாடல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும், Digital Wellbeing, சரிங்களா? ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த ஆப் அவங்க நிறைய யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட குழந்தைங்க, அதாவது இப்போ யூடியூப் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஆப் லிமிட்ஸ் அப்படின்றது பார்த்துங்க. ஸோ ஆப் லிமிட்ஸ் அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா யூடியூப் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இதில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா ஆப் டைமர் வந்து 1.25 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போதைக்கு கொடுத்துருக்குறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 நிமிஷத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது, சரிங்களா? So 15, 20, 24, I think 24 hours, சரிங்களா? 24 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் செட் பண்ணுற ஹவர்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 0 ஹவர்ஸ் கொடுத்துட்டு நான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னாக்கா, ஸோ இங்கே எனக்கு என்ன வருது? ஸோ ஆப்போட லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப் இப்போதைக்கு ஷோ ஆகுது. இதை வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும், சரிங்களா? 5 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த ஆப் வந்து கிரே கலரில் வந்து பார்த்திங்கன்னா மாறிடும், அதாவது ஃபேடாக வந்து பார்த்திங்கன்னா மாறிடும் யூடியூப் ஆப், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் அந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியாது. அதை ஜஸ்ட் நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல, அதில் போய்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த ஃபார் எக்ஸாம்பிள் கேம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாக்கா கேம்ஸ்லாம் எவ்வளோ நேரம் விளையாடணும் அப்படின்னு நான் இங்கே வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு ஒர்க் ஆச்சு அப்படின்னாக்கா ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அப்படின்ற உங்களோட ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. தென் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வச்சுருக்காங்களோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.